ஆகா மெல்ல நட நல்ல நட மேனி என்னாகும் அப்படின்னும் போது அவங்க நடந்து போகிற ஸ்டைலு, அவங்க திரும்பி பார்க்குற லுக்கு, இதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கும். அதாவது அந்த காலத்திலேயே வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக நடிச்சிருப்பாங்க. சரோஜா தேவியோடைய முகபாவனைகள், பாடலில் நடிக்கிற விதம், ஆட்டம் பாட்டம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாக இருக்குமே தவிர அவங்களுடைய உடைகள் வந்து என்றைக்குமே கவர்ச்சியாக இருந்ததில்லை. அவங்க நடந்து வந்தால், ஆடினா, பார்த்த, பாடினா, சிரிச்சா, லுக் விட்டா எல்லாமே வந்து கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் உடைகள் கவர்ச்சியாக இருந்ததில்லை. எந்த காலத்துலேயும் கவர்ச்சியான உடைகளை வந்து சரோஜா தேவி அணிஞ்சுக்கிட்டதே இல்லை. குரு என் ஆளுன்னு ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விவேக்கும் MS பாஸ்கரும் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து விவேக் வந்து இந்த டைலாக் சொல்லுவார். அதாவது வந்து கோபால் கோபால் அப்படின்னு வரும். அதை வந்து பயங்கரமாக பல வருடங்கள் கழித்து விவேக் நடித்த போது கூட கிளாப் தட்டி ரசித்தாங்க அந்த படத்தை, விசில் அடித்து கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த டயலாக் வந்து சரோஜா தேவியோட ட்ரெண்டிங் டயலாக். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மக்கள் மனசில் சரோஜா தேவி அப்படின்னா அந்த கம்பீரமாக உட்காந்து சிரித்து அதே ஒரு இமேஜோட தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ அட்மிட் ஆனதுக்கப்புறம் வயது மூர்ப்பு, சில பிரச்சனைகள், அதனால் ரத்த வாந்தியெல்லாம் எடுத்ததெல்லாம் உண்மை தான். இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு இறந்துட்டாங்க. ஆனால் அந்த இமேஜ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜ் வந்து அதே வந்து சரோஜா தேவி எப்படி ஒரு குழந்தைத்தனமான, எப்படி ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிரிப்போட ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்களோ அந்த இமேஜோடையே அவங்க காலமாயிட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கன்னடத்து பைங்கிளி அப்படின்னு சொல்லப்பட்ட நடிகை, இவங்களுக்கு நடிப்பு இயல்பாகவே வரும், அவங்க கண்கள் கூட நடிக்கும் அப்படின்னு ரொம்ப தமிழ் சினிமாவில் அந்த காலத்து நடிகை அப்படின்னு சொன்னாலே சரோஜா தேவி மாதிரியா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை, ஒரு பிம்மத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க. முன்னணி நடிகர்கள் இவர்கள் தான் அப்படின்னு அந்த காலத்தில் கோல வச்சுன்னா எல்லாரோடையுமே படம், அதுவும் ஒரு படம் ரெண்டு படம் இல்லை, 10 10 படங்கள் உடனடியாக சைன் பண்ணி ஒரு தென்னிந்திய தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகையாக வலம் வந்தவங்க தான் சரோஜா தேவி. வயது மூப்பு காரணமாக இறந்துருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்து நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த நேரத்தில் அவங்க குறித்த பல செய்திகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை பகிர்ந்துக்கோங்க சார்.
1938 ஜனவரி 7ஆம் தேதி பிறந்தவங்க. 17 வயசுலேயே பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாசா அப்படிங்கிற ஒரு கன்னட படத்தில் தான் சரோஜா தேவி முதல் முதல்ல நடிக்கிறாங்க. அந்த படத்துலேயே அவங்க வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. சில விருதுகள் கூட அந்த படத்தில் நடித்ததுக்கு அவங்களுக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நிறைய கன்னட படங்களில் வந்து சரோஜா தேவி தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இல்லறமே நல்லறம் அப்படின்னு ஒரு தமிழ் படத்தில் வந்து முதல் முதல்ல நடிக்கிறாங்க. ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இரண்டாவது கதாநாயகியாக நிறைய படத்தில் நடிச்சிட்ருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஃபோட்டோ அது எப்படியோ எம்ஜிஆருக்கு போயிருக்கு. எம்ஜிஆர் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்காங்களே, யார் இவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரோஜா தேவியை கூப்பிட்டு நேராக பார்த்துருக்காரு. ரொம்ப பிரமாதமாக அவங்க பேசுகிற விதம், அவங்க சிரிக்கிற விதம் இதெல்லாமே எம்ஜிஆர் ரொம்ப கவர்ந்துருச்சு. உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, நாடோடி மன்னன்னு நான் என்னுடைய தயாரிப்பு இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறோமா, நீங்கள் கதாநாயகியாக நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிச்சயமாக நடிக்கிறேன் சார்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் அவங்க எம்ஜிஆரோட சேர்ந்து நடித்த முதல் படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருடாதே, தாய் சொல்லை தட்டாதே, எங்கள் வீட்டு பிள்ளை, படகோட்டி, அப்புறம் நிறைய படம், அன்பேவா, இந்த மாதிரி நிறையா படங்கள்ல வந்து ஆமாம், கிட்டத்தட்ட எம்ஜிஆரோட 26 படங்கள் நடிச்சிருக்கதா சொல்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 27 படங்கள் சேர்ந்து நடிச்சு.
தொடர்ந்து எம்ஜிஆரோட பேர் பண்ணி நடிக்கிறாங்க. இந்த இடத்துல எப்படின்னா எம்ஜிஆரோட நடிக்கிறாங்க, சிவாஜியோட நடிக்கிறாங்க, ஜெமினி கணேசன் நடிக்கிறாங்க. இவங்க வந்து மும்மூர்த்திகளாக இருந்தாங்க சினிமாவில் அந்த காலகட்டத்தில். ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்ச நடிகர்கள் கிடையாது. 3 பேரோடையுமே வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆரோட 26 படங்கள், சிவாஜியோட 22 படங்கள், ஜெமினி கணேசனோட 17 படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம எம்ஜிஆரோட நடிக்கும்போது அந்த அன்பே படம் பார்த்தீங்களா, அது ரொம்ப பிரமாதமாக பெரிய லெவலில் பேசப்பட்டது. அந்த பாட்டெல்லாம் பெரிய லெவலில் பேசப்பட்டது. அந்த படத்தில் உள்ள பாட்டு, அதாவது லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ்னு ஒரு பாட்டு நீங்கள் கேட்டுருவீங்க, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்க திம்மித்தா, அந்த பாட்டிலெல்லாம் அவங்க நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சரோஜா தேவியை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பேரும் புகழும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் சார் டைரக்ஷன், அவர் முதல் படம் அது வந்து கல்யாண பரிசு, அதில் வந்து ஜெமினி கணேசனோட வந்து சரோஜா தேவி வந்து சேர்ந்து நடித்தாங்க. அந்த படம் வந்து சரோஜா தேவி இன்னொரு உச்சத்துக்கு கொண்டு போச்சு. பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டாங்க. பிரமாதமாக அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அந்த அந்த கல்யாண பரிசு படத்தில் வந்து ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க, நடிக்கவும் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து சரோஜா தேவி மேலே அந்த படத்தில் விழுந்துச்சு. இந்த ஜெமினி கணேசன் சரோஜா தேவி இந்த பேரை பற்றி பேசும்போது குலவிளக்குன்னு ஒரு படம், அதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்குது. என்ன அப்படின்னா, குலவிளக்கு படத்தில் வந்து சரோஜா தேவி வந்து அதாவது வந்து ஹீரோயின் கதாபாத்திரத்தில் நடித்தாங்க. அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஹீரோயின் பேஸ்டு சப்ஜெக்ட். அந்த படத்தில் சரோஜா தேவிக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து எடுத்தாங்க. அந்த படத்தை வந்து KS Gopalakrishnan வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ஜெமினி கணேசனுடைய பேரே சரோஜா தேவி பேருக்கு அப்புறம் தான் போடுவாங்க அந்த படத்தில். அந்த மாதிரி வந்து அந்த படத்தில் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க சரோஜா தேவிக்கு. அந்த படத்தில் நடிக்கும்போது நம்ம ஸ்ரீதேவி இருக்காங்க இல்லையா, நடிகை ஸ்ரீதேவி, அவங்க வந்து குழந்தை நட்சத்திரமாக வந்து அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஸ்ரீதேவி வந்து சரோஜா தேவிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதாவது அந்த ஸ்ரீதேவி நடந்து அந்த பக்கம் போகிறது, துருதுருன்னு விளையாடுறது எல்லாம் பார்த்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஓடியா இங்கே ஓடியான்னு சொல்லி ஸ்ரீதேவி தூக்கி மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்களாம். கொஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு எங்கள் பிள்ளையா வந்துடுறீங்களா, வந்துடுறியா, எங்கள் வீட்டுக்கு எங்கள் பிள்ளையா வந்துடுறீங்களான்னு கண்ணை கிள்ளி கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியோட அம்மா கிட்ட நான் வந்து உங்கள் மகளை தத்தெடுத்துக்கிட்டுமா தத்தெடுத்துக்கிட்டுமான்னு கேட்பாங்க போல். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஸ்ரீதேவியோட அம்மா, சரி எடுத்துங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டு பிள்ளையா நான் அனுப்புறதுக்கு என்ன இருக்குது, எடுத்துங்க எடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நிஜமாக தான் ஸ்ரீதேவி அம்மா வந்து தத்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க போல சொல்லிட்டு அவங்க கணவர் அவர்கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி வந்து ஸ்ரீதேவி அந்த குழந்தை நட்சத்திரம் நடிக்கிறாங்க, அவங்கள நம்ம பொண்ணா தத்தெடுத்துக்குமான்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓகே எடுத்துக்கலாம், நம்ம ரெண்டு பேருமே பிளான் பண்ணி அந்த குழந்தைய வந்து முறைப்படி தத்தெடுத்துக்கலாம், நீ கேளு அவங்க அம்மாட்ட அப்படின்னோடனே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவியோட அம்மா கூப்பிட்டு, அம்மா நான் உங்கள் குழந்தைய வந்து தத்தெடுத்துக்கிறதுக்கு நானும் என் கணவரும் பேசி முடிவெடுத்துட்டோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி பிடிச்சாங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா நிஜமாக தான் சொல்கிறேன், என்னுடைய குழந்தையா என்னோடய மகளாக வளர்க்குறதுக்கு ஆசைப்பட்றேன், கொடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஸ்ரீதேவியோட அம்மா சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஏதோ விளாட்டா கேட்குறீங்கன்னு நினச்சி எடுத்துங்க, உங்கள் வீட்டு பிள்ளையா வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். நீங்கள் வேணால் கூட்டு போய் ஒரு 10-15 நாள் வேணால் வச்சு கொஞ்சம் அனுப்புங்க, அதுக்காண்டி என் மகளையே உங்களுக்கு தத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னங்க நீங்கள் சொன்னதை வச்சு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம், நானும் என் கணவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைம்மா முடியாதுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மேலே saroja devi அன்பாக இருந்திருக்காங்க. ஸ்ரீதேவி வந்து பிற்காலத்தில் பெரிய கதாநாயகியாக வந்துட்டாங்கல்ல, வந்ததுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது விழாக்கள் மேடையில எல்லாம் பார்க்கும்போது கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்களாம், ரெண்டு கன்னத்துலேயும் வந்து முத்தம் கொடுப்பாங்களாம், என்னுடைய மகளே அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து ஸ்ரீதேவி மேலே அன்பாக இருந்தாங்க. அப்புறம் ஜெமினி கணேசனோடய நிறைய படங்கள் நடித்தாங்க. சிவாஜி கணேசனோட நடித்த படங்கள் அது வந்து அது வேற மாதிரியான வெரைட்டியாக இருக்கும். அதாவது வந்து பாகப்பிரிவினையில் நடித்தாங்க, பாவ மன்னிப்பில் நடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தால் பசி தீரும், பார்த்தால் பசி தீரும்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும் சரோஜா தேவியோட நடிப்பு. அதில் வந்து சாவித்திரியும் இருப்பாங்க அந்த படத்தில். வேற அந்த அந்த காம்பினேஷனே ரொம்ப சூப்பராக இருக்கும், பாட்டெல்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் எப்படி வந்து எம்ஜிஆரோட வந்து அன்பேவா நடித்தாங்களோ அது சிவாஜி கணேசனோட புதிய பறவை படம் வந்து பெரிய ட்ரெண்டிங்கான படமாக மாறிச்சு.
ஆமாம்.
புதிய பறவையில் படத்தில் சிவாஜி கணேசன் வந்து ஒரு பாட்டு பாடுவார். அதாவது ஆகா மெல்ல நட நல்ல நட மேனி என்னாகும் அப்படின்னும் போது அவங்க நடந்து போகிற ஸ்டைலு, அவங்க திரும்பி பார்க்குற லுக்கு, இதெல்லாம் பார்த்தா வேற மாதிரி இருக்கும். அதாவது அந்த காலத்திலே வந்து அவ்வளோ அட்ராக்ஷனாக நடிச்சிருப்பாங்க. இது இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, சரோஜா தேவியோடைய முகபாவனைகள், பாடலில் நடிக்கிற விதம், ஆட்டம் பாட்டம் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்ச்சியாக இருக்குமே தவிர அவங்களுடைய உடைகள் வந்து என்றைக்குமே கவர்ச்சியாக இருந்ததில்லை. அவங்க நடந்து வந்தால், ஆடினா, பார்த்த பாடினா, சிரிச்சா, லுக் விட்டா எல்லாமே வந்து கவர்ச்சியாக இருக்கும். ஆனால் உடைகள் கவர்ச்சியாக இருந்ததில்லை. எந்த காலத்துலேயும் கவர்ச்சியான உடைகளை வந்து சரோஜா தேவி அணிஞ்சிக்கிட்டதே இல்லை. இதே புதிய பறவை படத்தில் அதாவது வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்களுக்காண்டி காத்துட்ருப்பேன் கோபால், நான் உங்களுக்காண்டி காத்துட்ருப்பேன் கோபால் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த டைலாக்கு இன்றைக்கும் ட்ரெண்டிங்கு. அதாவது இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட இப்படி ஒரு டைலாக்கு அந்த காலத்தில் ஒரு நடிகை பேசியிருக்காங்க, யாரா அப்படின்னு பார்த்தா சரோஜா தேவி அப்படின்னு வந்து கூகுள்ல எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டைலாக்கை வச்சு குரு என் ஆளுன்னு ஒரு படம், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விவேக்கும் எம்எஸ் பாஸ்கரும் நடிச்சிருப்பாங்க. அதில் வந்து விவேக் வந்து இந்த டைலாக் சொல்லுவார். அதாவது வந்து கோபால் கோபால் அப்படின்னு. அதை வந்து பயங்கரமாக, அதாவது வந்து பல வருடங்கள் கழித்து விவேக் நடித்த போது கூட கிளாப் தட்டி ரசித்தாங்க அந்த படத்தை, விசில் அடித்து கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த டயலாக் வந்து சரோஜா தேவியோட ட்ரெண்டிங் டயலாக். இதே மாதிரி பல படங்கள் வந்து அவங்களுடைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மனசில் கொண்டாடுற அளவுக்கு போய் சேர்ந்துச்சு.
அதான் சார், இப்போ நீங்கள் சொன்ன அந்த புதிய பறவை படம் கூட வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா வந்து பல இடங்கள்ல அவங்கள்ட்டே சொல்லியிருந்தாங்க அந்த படம் பிடிக்கும்னு. குறிப்பாக இப்போ ஒரு ஒரு நடிகையும் ஒரு உச்சத்தில் இருப்பாங்க, அதற்கு பிறகு காணாமல் போவாங்க. கடைசியில் அந்த வறுமையில் வந்து அவர்கள் சொல்ல முடியாத துயரம் பல நடிகையோட இறுதி கண்ணீர் கதை நம்ம பார்த்துருக்குறோம் சார். ஆனால் சரோஜா தேவி அது விதிவிலக்கு. கோடீஸ்வரியாகவே வாழ்ந்தாங்க, கோடீஸ்வரியாகவே இருந்தாங்க. ஆனால் இறுதி நாட்களில் ரொம்பவே உடல் நோய், ஐ மீன் உடல் ரொம்பவே மெலிந்து காணப்பட்டாங்க. ரத்த வாந்தியெல்லாம் எடுத்து ரொம்ப கஷ்டத்துக்கு தான் ஆளானாங்கும் பொழுது பண விஷயத்தில் அவர்கள் எந்த விதத்திலும் சிரமப்படவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது, உண்மையா?
ஆமாம், இந்த இடத்துல நீங்கள் ஒரு இன்னொரு நடிகை நம்ம குறிப்பிடலாம். ஸ்ரீவித்யா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கடைசி காலத்தில் கேன்சர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கேரளாவில் வந்து இறந்து போனாங்க. ஆனால் அவங்க கடைசி காலத்தில் ஒரு இமேஜ் இருக்கும்ல, அது வந்து வெளிக்காட்டவே இல்லை. எந்த சூழ்நிலையுமே வெளிக்காட்டவே இல்லை. எந்த நடிகர்களையுமே அவங்க சந்திக்கலை. அந்த சூழ்நிலையில் வந்து கமலஹாசன் மட்டும் போய் ஸ்ரீவித்யாவை பார்த்துட்டு வந்தார். நம்மளுடைய ரசிகர்கள் மனசில் ஸ்ரீவித்யா எப்படி கம்பீரமாக இருந்தாங்களோ அதே இமேஜோட வந்து ஸ்ரீவித்யா வந்து காலமாயிட்டாங்க. அந்த இமேஜ் அப்படியே மெயின்டைன் ஆச்சு. இப்போ சரோஜா தேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது வந்து பெருசாக பணங்காசுக்கு ஆசைப்படுறவங்கல்ல. இப்போ தயாரிப்பாளர்கள் வந்து ஒரு அமௌண்ட் பேசி கொடுப்பாங்க. இது பெருசாக டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. காசு இவ்வளோ இருந்தால் தான் நடிப்பேன், இவ்வளோ கொடுத்தா தான் நடிப்பேன் அப்படின்லாம் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. கொடுக்கறத வந்து சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. இல்லைம்மா எங்களால் இது முடியல அப்படின்னு சொன்னால் கூட சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ரொம்ப இயல்பான ஒரு நடிகையாக இருந்தாங்க. அவங்க நல்லா கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் மக்கள் மனசில் சரோஜா தேவி அப்படின்னா அந்த கம்பீரமாக உட்காந்து சிரித்து அதே ஒரு இமேஜோட தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ அட்மிட் ஆனதுக்கப்புறம் வயது மூர்ப்பு, சில பிரச்சனைகள், அதனால் ரத்த வாந்தியெல்லாம் எடுத்ததெல்லாம் உண்மை தான். இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு இறந்துட்டாங்க. ஆனால் அந்த இமேஜ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இமேஜ் வந்து அதே வந்து சரோஜா தேவி எப்படி ஒரு குழந்தைத்தனமான, எப்படி ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு சிரிப்போட ஆடியன்ஸ் வந்து பார்த்தாங்களோ அந்த இமேஜோடையே அவங்க காலமாயிட்டாங்க.
அதான் சார், நீங்கள் சொன்ன மாதிரி கூட அந்த டீசெண்டான ரோல் அவங்களே அதை ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க. நான் எனக்கு கொடுத்த ரோலை ரொம்ப டீசெண்டாக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். கவர்ச்சிங்கிறது என்னோட உடையில பெரிதளவு நான் வெளிப்படுத்தின இல்லைங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நிச்சயமாக அது எம்ஜிஆர் அவர்களுக்குமே ரொம்ப இணக்கமாக இருந்தால் அவ்வளோ படங்கள் தொடர்ந்து பண்ணாங்க சிவாஜி கணேசன். இப்போ இந்த நேரத்தில் எம்ஜிஆர் அவர்களோடு சில நிறைய விஷயங்கள்ல வைரல் ஆகிட்டு இருந்தது சார். அது ஏதாவது இருக்கு? ஏன்னா இவங்க ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுடைய கணவரை இழந்துட்டாருங்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களே கூப்பிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு, அதையே நிராகரித்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று பரவுதே.
இல்லை, அது உண்மைதான். அது என்ன அப்படின்னா, அதாவது சரோஜா தேவி வந்து ஒரு பையன் இருக்காங்க. அவங்க பேர் வந்து கௌதம், ராமச்சந்திரன் கௌதம். அந்த பேரே எம்ஜிஆர் தான் வச்சார். ஒரு தடவை வந்து மதிய விருந்துக்கு எம்ஜிஆர் வந்து சரோஜா தேவி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அந்த குழந்தையை கொண்டு வந்து எம்ஜிஆர்கிட்ட கொடுத்து நீங்கள் ஒரு பேர் வைங்க அப்படிங்கிறாங்க. காரணம் என்னென்னா, சரோஜா தேவி வந்து எம்ஜிஆர் மேலே பயங்கர பற்றா இருந்தாங்க. அதாவது என்னை வாழ வைத்த தெய்வம், இத்தனை பேர் புகழ் பாப்புலாரிட்டியோட நான் இருக்கேன், இன்னைக்கு பெரிய செல்வந்தரா, இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன்னா எல்லாத்துக்குமே காரணம் அந்த தெய்வம் எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எம்ஜிஆர் மேலே அன்பு வச்சுருந்தாங்க. எம்ஜிஆர் வந்து ராமச்சந்திரன் பேர் வைக்கிறாரு. ராமச்சந்திரன் கௌதம் அப்படின்னு சேர்த்து அவரோட பையன் பேரே வந்து ராமச்சந்திரன் கௌதம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர், அவர் வந்து பெரிய லெவலில் வந்து சரோஜா தேவிக்கு உறுதுணையாக இருந்தார். அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் படத்தில் நடிக்கலாமா அப்படின்னு கேட்டபோது நடி அப்படின்னு வந்து பர்மிஷன் கொடுத்தாரு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் நடித்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, திருமணமானால் அந்த நடிகைக்கு மார்க்கெட் போயிடும்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை வந்து சரோஜா தேவி உடைச்சாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் நடித்த போது கூட ஆடியன்ஸ் வந்து பெரிய லெவலில் வந்து சரோஜா தேவியோட நடிப்பை எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கணவன் வந்து காலமாயிட்டார். 20 வருஷம் என்னமோ தான் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் காலமாயிட்டார். காலமானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து சரோஜா தேவி கூப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க கூடாதுமா, நான் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கேன், நீங்கள் வந்து இந்த கட்சிக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு தரேன், நீங்கள் வந்து இதில் அரசியல் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரோஜா தேவி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து அரசியலுக்கு வர விரும்பலை அப்படிங்கிறத வந்து திட்டவட்டமாக மறுத்துட்டாங்க. எம்ஜிஆர் வந்து கூப்பிட்ட போது வேண்டான்னு மறுத்துட்டாங்க. இன்னொரு செய்தியும் இருக்குது. என்னென்னா, பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி வந்து சரோஜா தேவி ஏதோ ஒரு இடத்துல சந்திக்கும் போது, நீங்கள் வாங்கம்மா, நான் உங்களை எம்பி ஆக்குறேன், ராஜ்யசபை எம்பி ஆக்குறேன், நீங்கள் வாங்க, அரசியல் பணியாற்றுங்க, எங்கள் கட்சிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. அப்போ வந்து சரோஜா தேவி அம்மா சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை, எம்ஜிஆரே என்னை வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி கூப்பிட்டாரு, நான் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ராஜீவ்காந்தி என்ன சொல்லியிருக்காங்க, அப்போனா நீங்கள் வேறு எந்த கட்சிக்கும் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, காங்கிரஸ் கட்சிக்கு வரல இல்லை, எந்த கட்சிக்கும் போகக்கூடாதுன்னு அப்படின்னு வந்து ஒரு அன்பாக வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டதெல்லாம் ஒரு செய்தி இருக்குது. உண்மைதான் அது, புரியுது உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து அவங்க வந்து சினிமாவில் நடித்தாங்க, பேர் புகழ் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் அரசியல் வேணான்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் சரோஜா தேவியை கூட்டம் வச்சு, அம்மா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்டாராக இருந்துட்டீங்க, அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் அந்தஸ்து சரோஜா தேவினா இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே உங்கள் மேலே பிரியம் வச்சுருக்காங்க, ரசிகர்களும் உங்களை வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் எந்த காலத்துலையுமே நீங்கள் நடிக்கக்கூடாதுமா, பாட்டி கதாபாத்திரம், அக்கா கதாபாத்திரம், இந்த மாதிரிலாம் நடிக்கக்கூடாதுன்னு அப்படி வந்து ஒரு கட்டளை இட்டாங்க. அதை வந்து சரோஜா தேவி வந்து கடைசி வரைக்கும் பின்பற்றுறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும், அது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, ஒன்ஸ் மோர்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அது விஜயோட வந்து சரோஜா தேவி சேர்ந்து நடித்தாங்க. அந்த படத்தில் சிம்ரன் வந்து அறிமுகமானாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து CV Rajendran. CV Rajendran வந்து ஒரு இயக்குனர். அவர் வந்து சிவாஜி கணேசன் வச்சு பல படங்கள் இயக்கம் பண்ணியிருக்காரு. அப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர் பார்த்து உங்களோட பையன் டேட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா விஜய் இப்போ பிரபலமாக வந்துட்டு இருக்காரு. அப்போ எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து நான் உடனே உங்களுக்கு டேட்ஸ் தரேன், ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த படத்தில் எப்படியாவது சிவாஜி கணேசனை நடிக்க வைக்கணும், எனக்கு வந்து சிவாஜி கணேசனை வந்து இயக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, இதை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா சிவாஜி ஐயாவை நீங்கள் கூப்பிட்டு நடிக்க வச்சிங்கன்னா உடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு டேட்ஸ் தரேன்னொன்னே CV Rajan சிவாஜிகிட்ட போய், அண்ணன் இந்த மாதிரி வந்து இந்த ஒரு படம் தயாரிக்கலான் இருக்கேன், நீங்கள் அதில் நடித்து கொடுத்தா உடனே தேதி தரேன்னு எஸ்.ஏ. சந்திரசேகர் சொல்கிறாரு, கொடுக்குறீங்களான்னு கேட்டோன்னே, டே உனக்கு இல்லாமல் என்னடா வரண்டா நான் அப்படின்னு சொல்லி சிவாஜி கணேசன் வந்து நடித்து கொடுத்தாரு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடிக்க வராரு.
அந்த நேரத்தில் அவங்களுக்கு பேரா யாரா போடலாம் அப்படின்னும் போது எல்லாருமே சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரே சஜஷன், சரோஜா தேவி அம்மா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே சரோஜா தேவி அம்மாட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி அம்மா நீங்கள் நடிக்கணும் சிவாஜிக்கு பேரா அப்படின்னோடனே, நிச்சயமாக நான் நடிக்கிறேன், அண்ணனோட பேரா நடிக்கிறதுக்கு என்ன இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு, பல வருஷங்களுக்கு முன்னாடி நடித்தது அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து ஒன்ஸ் மோர் படத்தில் நடித்து கொடுத்தாங்க.
saroja devi.
ஒரு காலகட்டத்தில் புதிய பறவை படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங் கப்புலாக இருந்தவங்க வயதாகி பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசனும் சரோஜா தேவியும் நடித்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம KS Ravikumar கேட்டுக்கிட்டாருன்னு சொல்லி ஆதவன் படத்தில் வந்து சூர்யாவோட நடிச்சிருப்பாங்க. 2019 அதான் அவங்க நடித்த கடைசி படம். அதாவது வந்து நம்ம இவர் இருக்கார்ல புனித் ராஜ்குமார், அவர் வந்து சரோஜா தேவி அம்மா வீட்டுக்கே போய், அம்மா இந்த மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டருக்கு என்னோட படத்தில் நடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பாக நடிச்சுறேன் கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அவங்க நடித்து கொடுத்தாங்க. அந்த படம் தான் வந்து சரோஜா தேவி அம்மாவோட கடைசி படமாக இருந்துச்சு.
நிச்சயமா சார். அதான் 170க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சுக்கிறாங்க. தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற நடிகை, அதில் மாற்று கருத்து இல்ல. எல்லா லாங்குவேஜ்லுமே பண்ணியிருக்காங்க பொழுது அதான் கன்னடத்து பைங்கிழவி, அபிநய சரஸ்வதி, நிறைய பெயர்கள்.
இல்லை அவங்களுக்கு எல்லா அதான் கன்னடத்து பைங்கிலின்னா அந்த பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னு தெரியணும். முதல்ல வந்து அந்த கன்னடம் கலந்த ஒரு தமிழில் தான் அவங்க பேசுவாங்க.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா கன்னடம் கலந்த ஒரு தமிழில் தான் பேசுவாங்க.
ஆமா.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா வடிவேலு சரோஜாதேவி அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிவி நிகழ்ச்சியில் பங்கேற்றாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா கலகலகலன்னு சிரித்து அந்த கன்னட தமிழில் வந்து பேசுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து கன்னடத்து பைங்கிலின்ற ஒரு பட்டம் கொடுத்தாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ, பத்மபூஷன், கலைமாமணி, இன்னும் நிறைய விருதுகள், தேசிய விருதுகள் எத்தனையோ.
முதல் படமே தேசிய விருது வாங்கிட்டாங்க.
ஆமாம், முதல் படமே தேசிய விருது வாங்கின படம். இது எத்தனையோ விருதுகளை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. சில பேட்டிகளில் அவங்களே சொன்ன சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, சென்னையில் அவங்க சென்னைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க, மெட்ராஸ்ன்னு சொல்கிறாங்க. மெட்ராஸில் எனக்கு பிடிச்ச இடம் அப்படின்னா அது வந்து மகாபலிபுரம். இப்போ இருக்கிற மகாபலிபுரம் இல்லை, அப்போ இருக்கிற மகாபலிபுரம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும். எனக்கு வந்து படங்கள் வந்து நடித்து ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நான் கார் எடுத்துகிட்டு மகாபலிபுரத்துக்கு போய் அந்த சிற்பங்களை எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அங்கே ஏதாவது ஒரு உணவகத்தில் சாப்பிட்டுட்டு ஒரு நாள் முழுசாக நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவேன். இது வந்து எனக்கு பொழுதுபோக்காக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பக்தர், இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் அவங்களே பேட்டியில் சொன்ன விஷயங்கள். அதாவது வந்து சென்னையில் இருக்கிற இன்னும் பல இடங்களில் வந்து நம்ம இந்தியா பூரா இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் அவங்க வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இது வரைக்கும் நடித்த பாடல்கள் எத்தனையோ ஒரு அருமையான பாடல்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்னமா, அன்று வந்ததும் அதே நிலா சச்சச்சா, அந்த பாட்டு தான் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது அவங்களே சொல்லியிருக்காங்க.
அதே நிலா.
ஸோ அவங்களுடைய நினைவுகள் என்றைக்குமே நம்மளை விட்டு அகலாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இயற்கைன்னு ஒன்று இருக்குது, வயது மூப்புன்னு ஒன்று இருக்குது. அதன் காரணமாக இன்னைக்கு காலையில் அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்கள வந்து இந்த சினிமா உலகம் இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் மறக்க முடியாது. அப்படி ஒரு நடிகை.
நிச்சயமா சார். அவங்களுடைய பல டைலாகுகள், பல பாடல்கள் இன்றைய தலைமுறைக்கும் தெரியும். ஆனால் அவர்களோடதும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. மேபி இன்றைய தினத்தில் பல விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. சரோஜா தேவி யாராலும் மறைக்க முடியாத ஒரு ஆளுமை, ஒரு பெயர்.
நேரம் கொடுத்து அவங்க பற்றி பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.